இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நீங்கள் எல்லாருமேவும் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ண போகிறேன். நான் மேரேஜ் ஆகி 8 வருஷம் வந்து திருப்பதியில் இருந்தோம். அந்த 8 வருஷத்தில் இந்த வீடை வந்து என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. எதுக்காக மறக்க முடியாது, அப்படி எத்தனை வீட்டில் இருந்தீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நாங்கள் 8 வீட்டில் வந்து இருந்துட்டோம். கடைசியாக தான் எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு, என் அப்பா ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு வீடு, இதை பற்றின அத்தனை விஷயங்களையுமே இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது வந்து நாங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறமா எடுத்தது. வீட்டில் திங்ஸ் இருக்கும்போது எப்படி நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றதையும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் என்னோட மனசுலேருந்து நான் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த திருப்பதியில் இப்போ லாஸ்ட் இந்த வீடு காட்டுறேன் இல்லையா, இது வந்து 4 ஃப்ளோரு. நாங்கள் வந்து 3rd ஃப்ளோரில் இருந்தோம். ஒவ்வொரு வீடுமேவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் இது எனக்கு ஸ்பெஷல்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நாங்கள் வந்து நிறைய வீட்டில் வந்து இருந்தோம்னு சொன்னேன் இல்லையா, அப்படி வீட்டில் இருக்கும்போது எல்லாமேவும் புது வீடாக இருந்தால் மட்டும்தான் நான் அங்கே போவேன். இதுக்கு எங்கள் அப்பா கூட என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு, இல்லாதவங்களுக்கு 1000 வீடு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்னப்பா புதுசு புதுசாக வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூட என்னை வந்து கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து இருக்கும்போது நம்மளுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். வாடகை வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமேவும் அதோட வலி என்ன அப்படின்றது புரியும். நம்மளும் காசு கொடுத்து தான் அந்த வீட்டில் இருக்கிறோம். இருந்தாலும் இது அப்படி பண்ணாதீங்க, அதை இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் அந்த வாடகை வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்குமேவும் அந்த வலி வந்து புரியும். இந்த வீட்டிலேருந்து நான் இப்போ காட்டினேன் இல்லையா, அப்படியே திருப்பதி மலை வந்து நல்லாவே தெரியும். நாமம் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் மலை ஏறி திருப்பதிக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த நாமம் போட்ட இடம் வந்து நம்ம வீட்டிலேருந்து நல்லாவே தெரியும். மேலேருந்து பஸ்ஸு இறங்கி வர்றதுமேவும் நம்மளுக்கு இங்கேருந்து வியூ பாயிண்ட் வந்து நல்லா இருக்கும். வீடு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நல்ல பெரிய வீடாக தான் இருக்கும். மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடை வந்து நாங்கள் எடுத்தோம். எதுக்காகனா நாங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டோம். நானாக இருந்தாலும் சரி, பாப்பா தம்பி 3 பேருமேவும் எங்கேயுமே போக மாட்டோம். வீடு மட்டும்தான் எங்களுக்கு. அப்படி அந்த வீடு தான் எல்லாமே அப்படின்ற போது வீட்டுக்குள்ளே விளையாடுறதுக்கு நல்ல கொஞ்சம் பெரிய ஸ்பேசஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். எங்கள் அப்பா என்கிட்ட கடைசி சொன்ன வார்த்தையும் அதுதான். வீடை நான் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் எந்த விஷயம்னாலும் அப்பா கிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணுவேன். நான் ஓகே அப்படின்னா அப்பாவுக்கு வந்து அது ஓகே அப்படின்ற மாதிரி தான். அப்படி வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது 1 or 2 டேஸ்லேயேவும் என்னோடய அப்பா வந்து என் கூட இல்லாமல் போயிட்டாங்க. ஒரு மாதம் கிட்டத்தட்ட நான் வந்து ஊரில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான். உங்கள் எல்லாருக்குமே அந்த டைம் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இருந்தாலும் இந்த வீடு எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னோடய ஹவுஸ் ஓனருமேவும் ரொம்ப ரொம்ப குவைட்டானவங்க. நான் வீடு என்றைக்கு பார்க்க போனேனோ அவங்க என்னோடய அப்பா மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பார்க்கவே செஞ்சேன். எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த வீடை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரியேவும் அவங்க யாருக்குமே கொடுக்க இஷ்டம் இல்லாமல் ஒரு மாதம் கழித்து நாங்கள் வந்தாலுமேவும் எங்களுக்கு தான் அந்த வீடை வந்து கொடுத்தாங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் தான், ஆனால் வீடு வந்து ரொம்ப பெருசு. 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். 14,000 வந்து நாங்கள் எவ்ரி மந்த் பே பண்ணிகிட்டு இருந்தோம். வந்தப்போ வந்து 13.5 வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க. வீடு கொஞ்சம் அப்படி அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா பேக்கிங் ஒர்க் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, எல்லாமேவும் மேக்ஸிமம் நானே வந்து பேக் பண்ணிட்டேன். அது போக பேலன்ஸாக இருக்கிறது மட்டும்தான் பேக்கேஜ் அண்ட் மூவர்ஸ் தான் ஆல்ரெடி நாங்கள் வந்து புக்கும் பண்ணியிருந்தோம். எல்லா பொருளுக்குமேவும் தனித்தனியாகவும் ஸ்பேஸ் கொடுத்து பண்ண மாதிரி தான். இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்களா, ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்து அந்த இடத்துல நம்மளுக்கு வாஷிங் மிஷின் வச்சுருக்கிற மாதிரியான ஒரு பிளேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இருந்த வீடுமே உங்களுக்கு தெரியும், நான் வீடியோஸில் வந்து காட்டியிருக்கிறேன். அந்த வீடு ரொம்ப சின்னது, ரொம்ப கன்ஜஸ்டடாக வந்து இருக்கும். சின்னதாக இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு வெளியில் தானே வந்து விளையாடுவோம். அப்படி விளையாடுறதுக்கு கூட சத்தம் இல்லாமல் விளையாடுங்க அப்படின்னு குழந்தைங்கள சொன்னால் அவங்க சத்தம் இல்லாமல் விளையாடுவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதிரியான நிறைய ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணதுனால தான் நான் வந்து இந்த வீடு வேணும், அதுவும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்போது நம்மளை யாரும் சொல்லக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு டெசிஷனுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த வீடை ஓகே சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் வெளிச்சத்துக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது. காத்தோட்டமும் ரொம்ப நல்லா இருக்கும். ஜன்னல்ஸ் வந்து ரொம்ப அதிகம். நீங்கள் வீடியோஸில் பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துலலாம் ஜன்னல்ஸ் வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி. கிச்சனில் மட்டும் 3 ஜன்னல் வந்து இருக்குது. கிச்சனோட ஸ்பேஸுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து வீடியோஸில் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஆதி வந்து எனக்கு கார் வேணும்ப்பான்னு அப்பா கிட்ட கேட்ட உடனேயும் அவங்க டேடி உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ வரைக்கும் ஒரு 2-3 தடவை தான் அதை வந்து யூஸ் பண்ணியிருப்பான். என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எந்த ஒரு பொருளும் யூஸ் பண்ணாட்டி வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி அவனோட காரு, இந்த ஓவன், இந்த ரெண்டு மட்டும்தான் என்னோடய வீட்டில் யூஸ் இல்லாமல் நான் வச்சுருக்கிற பொருளாக வந்து நான் பார்க்குறேன். என்னோடய கவுண்டர் டாப்லாம் அப்பப்போ வந்து நான் வீடியோஸில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கவுண்டர் டாப் வந்து வச்சுருப்பேன். ரொம்ப காஸ்ட்லியாக பொருளை வாங்கி வச்சு அப்படி தான் செட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் கிடையாது. இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணிக்கிடுவேன் நான் எப்போவுமேவும். இதில் வந்து என்ன குழம்பு கொதிச்சிட்ருக்குன்னு தெரியுமா? கருவாட்டு குழம்பு கொதிச்சிட்ருக்கு. எனக்கு கருவாடுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து பிடிக்காது. நமக்கு பிடிச்ச சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அவங்க இல்லாத நேரத்தில் தான் நம்ம வந்து சாப்பிட்டுக்க முடியும் அப்படின்ற மாதிரி. அதனால் எப்போ ஊருக்கு போனாலும் எனக்கு கண்டிப்பாக வேணுமா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை பண்ண சொல்லி சாப்பிட்ருவேன் நான். கிச்சன் வந்து எவ்வளோ மாடர்ன் கிச்சனாக இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி தானே பொருட்கள் இருக்கணும் அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுலாம் என்னோடய திங்ஸ் வந்து இருக்காது. எனக்கு தகுந்த மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து அதிகமாக பொருள் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன்.
எனக்கு தேவையில்லாத பொருளாக இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே பாக்ஸில் பேக் பண்ணி மேலே ஏற்றிடுவேன். அப்பப்போ ஊருக்கு போகும்போது கொண்டு போய் கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வந்துடுறது. வீடை வந்து எப்போவுமே சிம்பிளாக வச்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்றதுல நான் ரொம்ப கிளியராக வந்து இருப்பேன். எனக்கு தேவையான பொருளை மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். தேவையில்லாததெல்லாம் அதுக்கான கபோர்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே எப்போவுமே இருக்கும். இந்த அஞ்சரை பெட்டி பார்த்தீங்களா, இந்த அஞ்சரை பெட்டியை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. இன்னுமேவும் நான் யூஸ் பண்ணல. எதுக்காக கொஞ்சம் நல்லதாக கூட பார்த்து வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு உங்களுக்கு தோணும். எதுக்காக வந்து இதை நான் வாங்கினேன் அப்படின்னா, லாஸ்ட் இயர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நாங்கள் வந்து மதுரைக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துச்சு. அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அப்போது மதுரைக்கு போகிறதா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும் இல்லையா? வாங்கி அங்கே இங்கேருந்து திங்ஸ் எடுத்துகிட்டு வர வரைக்கும் நம்ம மேனேஜ் பண்ணுற அளவு நம்மக்கிட்ட வந்து திங்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த அஞ்சரை பெட்டியை வந்து வாங்கினேன். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், 150 ரூபா தான். இப்போது பெங்களூர் வந்துட்டோம் இல்லையா? பெங்களூருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து 2 வீக்ஸ் வந்து எந்த ஒரு திங்ஸையும் எடுத்துகிட்டு வராமல் தான் பெங்களூருக்கு வந்து இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தேன். இந்த டயத்தில் தான் இந்த அஞ்சரை பெட்டி எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த அஞ்சரை பெட்டியை எடுத்துகிட்டு வந்ததுனால மேக்ஸிமம் திங்ஸை வந்து இதில் கவர் பண்ணி வச்சு அப்படி தான் ஒரு 2 வாரம் வந்து ஒரு 4 பிளேட்டு 2 கடாய் இதை மட்டுமே வச்சு அந்த 2 வாரத்தையும் சமாளித்து முடித்தேன். எப்போவுமேவும் கபோர்ட்ஸில் வந்து செப்பரேட் பண்ணிடுவேன். அதிகமாக தேவைப்படுற ஒரு பொருளை வந்து ஒரு கபோர்டில், கொஞ்சம் நம்மளுக்கு தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சில கபோர்ட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணாமே இருப்போம். இங்கே ஒரு கிச்சன் செட் இருக்குது பாருங்கள். நான் வந்து எனக்கு கப்ஸ் வேணும் கப்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். அதுக்காக இவங்களா போய் அந்த கிச்சன் செட்டை வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் என்னை கூப்பிடாம போய் நீங்களாக வாங்கிட்டு வந்தீங்கல்ல, நான் வந்து இதை யூஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே வச்சுருக்கிறேன். அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷனும் அமையவே இல்லை. ஏன்னா அது ஃபுல்லுமேவும் பீங்கான் ஐட்டம்ஸ். நம்ம வீட்டில் 2 பேருமேவும் ரொம்ப சுட்டி, இவங்களை வச்சுக்கிட்டு இதை ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஒரு முடியாத விஷயம். அதுக்கு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அதை வந்து விட்டாச்சு. அது அப்படியே இருக்குது. என்னோடய ஃப்ரிட்ஜும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எது வந்து எனக்கு தேவையோ கண்டிப்பாக இந்த பொருளை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வச்சுருப்பேன். தேவையில்லாமல் எதுவுமே வாங்கி வைக்க மாட்டேன். ஆனால் ரொம்ப முக்கியமான எல்லா விஷயங்களுமேவும் ஃப்ரிட்ஜிலையும் ஃப்ரிட்ஜுக்கு மேலேயும் தான் இருக்கும். பெட்ரூமோட வீடியோஸ் வந்து கவர் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து காமன் பாத்ரூம் மாதிரி பெட்ரூம்லேருந்தும் இந்த பாத்ரூம் அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி, ஹால்லேருந்தும் அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி கபோர்ட்ஸ் வந்து எல்லாமேவும் நல்லா பர்ஃபெக்டாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த சைடு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுமேவும் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியே தான் செகண்ட் பெட்ரூமும் மேக்ஸிமம் கபோர்ட்ஸ் வச்சு கவர் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த சைடு ஃபுல்லும் நீளமாகவேவும் ஒன்று வந்து இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்களா ட்ரெஸ்ஸிங் யூனிட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
அதுதாங்க, இதுதான் எங்களோட வீடு. நாங்கள் இருந்த வீடு, இப்போ இருக்கிற வீடு இதில் பாதி அளவு தான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் பெங்களூரில் எந்த வீட்டுக்கேவும் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதில் பாதி அப்படின்னு சொல்லி, இதுக்கேவும் இவ்வளோ ரெண்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த அத்தியாயத்துக்கு வந்து நம்ம போயிட்டோம். இருக்கிற இடத்துல நமக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் மாற்றிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். நாங்கள் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமேவும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கி நான் இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். என்னோடய வீடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை எதுக்காக என்னோடய வீடு என்னோடய வீடுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இத்தனை நாள் நான் இருந்தேன் இல்லையா, அப்போ என்னோடய வீடு தானே, நான் வந்து சொல்லிக்கலாம். இன்னும் எனக்கு அதுக்கான உரிமை வந்து இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப வருத்தத்தோட இந்த வீட்டிலேருந்து நாங்கள் வந்த நாளையும் என்றைக்குமே எங்களால் மறக்க முடியாது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.